சுந்தரராஜ பெருமாள் கோயில் என்பது தமிழ்நாட்டின் திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள சென்னை புறநகர் பகுதியான பூந்தமல்லிக்கு அருகிலுள்ள சித்தர்காடு கிராமத்தில் அமைந்துள்ளது. இக்கோயில் கருடக்கோடி சித்தர் பெருமாள் கோயில் என்றும் அழைக்கப்படுகிறது. சித்தர்காடு தாத்ரீஸ்வரர் கோயிலின் பின்புறம் இக்கோயில் அமைந்துள்ளது. swathi natchathira மாக இருப்பவர்களுக்கான சிறப்பு கோயிலின் ஒரு பகுதியாக இந்த ஆலயமும் உள்ளது. பதிமூன்றாம் நூற்றாண்டில் பாண்டிய மன்னன் ஜடவர்மன் சுந்தர பாண்டியனால் தொடங்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இருப்பினும் கோயில் கட்டி முடிக்கப்படுவதற்கு முன்பே மன்னன் போரில் இறந்து போனான். அதைத் தொடர்ந்து நல்ல சின்னசாமி முதலியார் என்ற பணக்கார உள்ளூர்வாசி ஒருவர் பொறுப்பேற்றார் மற்றும் கோவில் கட்டுமானத்தை மேற்பார்வையிட்டார். அவர் தனது நூறு ஏக்கர் வயலில் இருந்து கிடைக்கும் வருமானத்தை பயன்படுத்தி கோவிலை தொடர்ந்து பராமரித்து வந்தார். அவரது வழித்தோன்றல்கள் இன்று வரை கோயிலின் பராமரிப்பையும் நிலைநிறுத்தி வந்துள்ளன. கோயிலின் கட்டிடக்கலை பாணி பாண்டிய பாணியை விட விஜயநகர பாரம்பரியத்துடன் இணைந்துள்ளது என்பது கவனிக்கத்தக்கது. கிழக்கு நோக்கிய கருவறையில் சுந்தரராஜ பெருமாள் தனது தெய்வீக துணைவியார்களான ஸ்ரீதேவி மற்றும் பூதேவியுடன் இருபுறமும் நின்ற கோலத்தில் எழுந்தருளியுள்ளார். கோயில் வளாகத்தில் பலிபீடம், உயரமான கொடிமரம் மற்றும் கருடனுக்கான பிரத்யேக துணை சன்னதி ஆகியவை முதன்மை கருவறையை நோக்கியவை. கருவறையின் நுழைவாயிலை காக்கும் துவார பாலகர்கள், கதவு காவலர்கள் பிரமாண்டமான மற்றும் நுணுக்கமாக வடிவமைக்கப்பட்டுள்ளன. மகா மண்டபத்தில் திருமழிசை ஆழ்வார், நம்மாழ்வார், திருமங்கை ஆழ்வார், சேனை முதலியார் மற்றும் ராமானுஜர் போன்ற புனிதர்களின் உருவங்களை நீங்கள் காணலாம். அஸ்யுதா, அனந்த, நர்தன கிருஷ்ணர், சுதர்சனம், திருமழிசை ஆழ்வார், நம்மாழ்வார், திருமங்கை ஆழ்வார், சேனை முதலியார், ராமானுஜர் போன்ற தெய்வங்களுடன் சுந்தரராஜ பெருமாளின் உற்சவ உலோக உருவங்கள் தனி சந்நிதியில் உள்ளன. பழங்காலத்தில் இந்த கிராமம் சௌகந்திகா மலர் செடிகள் நிறைந்த காடு வடிவில் இருந்தது. எனவே இது சௌகந்திகாபுரம் என்று அழைக்கப்பட்டது. பிரம்மதேவன் இந்த அழகிய வனத்தை மிகவும் விரும்பி இந்த தலத்தில் விஷ்ணுவை நோக்கி தவமிருந்தான். விஷ்ணு தனது மனைவி லட்சுமியுடன் பிரம்மாவுக்கு தரிசனம் கொடுத்தார். பிரம்மா உற்சாகமடைந்தார். அவர்கள் அவருக்கு மிகவும் அழகாக தோன்றியதால் அவர்களை சுந்தரராஜா என்றும் சுந்தரவல்லி என்றும் அழைத்தார்.
சுந்தரா என்ற சொல்லுக்கு அழகானது என்று பொருள். இந்த கிராமம் முதலில் திருமந்திரம் அல்லது ஹரிசரணாலய நல்லூர் என்று அழைக்கப்பட்டதாக நம்பப்படுகிறது. திருமந்திரம் என்பது இன்று திருமணமாகிவிட்டது. திருமழிசை ஆழ்வார் விஷ்ணுவை நோக்கி தவம் செய்த தலம் இது என்று நம்பப்படுகிறது. ஆண்டாள் சன்னதி மண்டபத்தில் உள்ள தூணில் கருடக்கொடி சித்தரின் சிற்பம் காணப்படுகிறது. இக்கிராமத்தில் வாழ்ந்த இந்த சித்தர் கருடனின் சிறந்த பக்தராக இருந்ததாக நம்பப்படுகிறது. இந்த கருடக்கொடி சித்தரை வழிபட்டால் கண் சம்பந்தமான அனைத்து பிரச்சனைகளும் தீரும் என்பது நம்பிக்கை. நாட்பட்ட நோய்களுக்கு கூட அறுவை சிகிச்சை இல்லாமல் முழுவதுமாக குணப்படுத்தும் நிகழ்வுகள் உள்ளன. தவம் செய்து வழிபட்ட சித்தர்கள் இடம்பெற்றதால் ஒரு காலத்தில் செடி கொடிகள் அடர்ந்து இருந்த இந்த ஊர் சித்தர்காடு என்று பொருள்படும் சித்தர்காடு என்று அழைக்கப்பட்டது.